சென்னையில் பத்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த அதிரடி சோதனைக்கான முக்கிய காரணம் என்ன? எந்தெந்த இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட இருக்கின்றனர்?
வணக்கம். தமிழக அமைச்சரவையில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருந்து வருபவர் அமைச்சர் கே என் நேரு. இவரது தம்பியான கே என் ராமச்சந்திரன் வீடு மற்றும் அலுவலகங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். டிவிஹெச் கட்டுமான நிறுவனத்தை நடத்தி வருவதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு ஏற்றுமதி தொழில்களையும் கே என் ராமச்சந்திரன் செய்து வருகிறார். இவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக பண சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்திருப்பதாக கிடைத்த தகவலை எடுத்து அமலாக்கத்துறையினர் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜா அண்ணாமலைபுரம், பெசன்ட் நகர் உள்ளிட்ட இடங்களில் இயங்கி வரும் டிவிஹெச் குழுமத்திற்கு சொந்தமான அலுவலகங்களில் டிஐடி காலனி, பெசன்ட் நகர் உள்ளிட்ட இடங்களில் கே உள்ள கே நேருவின் தம்பி தம்பி கே என் ராமச்சந்திரன் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தற்போது வரை கிடைத்த தகவலின்படி பல்வேறு ஆவணங்கள் கிடைக்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.